கடையில் புட்டியில் அடித்து பாட்டிலில் அடித்து கொடுக்கக்கூடிய குளிர்பானங்களை அது ஆங்கிலத்தில் ஒரு சொல் சொல்லுவாங்க, ஃபிஸி drink. ஃபிஸி ட்ரிங்க்னா என்னன்னா, அதுக்குள்ள நல்ல கார்பன் டை ஆக்சைடு அடைச்சி வச்சு டின்ல அடைச்சி பாட்டில் அடைச்சி குடிக்கிறாங்க. நீங்கள் பாட்டில் மூடியை திறந்த உடனே புஷ்ஷுன்னு வெளியே வருது. என்ன வருது? இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. நம்ம குடிச்ச உடனே கடகடன்னு குடிச்ச உடனே ஏப்பம் கோ கோன்னு ஏப்பம் வருது, வெளியே வருது. என்ன நடக்குது? உடல் வேணாம் வேணான்னு வெளியேற்றுது. உடல் வேணாங்கிறதுனால தான் ஏப்பமாக வெளியே வருது, அந்த காற்று வெளியே வருது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆஹா, உள்ளே சாப்பிட்டா ஏப்பம் நல்லா வருது. தேவையில்லாத ஒரு குப்பையை பாட்டிலில் அடைத்து நம்ம உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த வாயுவை பாட்டில் அடைச்சு, அப்புறம் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய சர்க்கரையை கூடுதலாக போட்டு அவ்வளவு ரசாயனங்கள் போட்டு விற்பனை செய்யக்கூடிய எல்லா குளிர்பானங்களும் குப்பை குளிர்பானங்கள். அவை வேண்டாம், பல நெடுங்காலமாக நமக்கு கிடையாது. ஆனால் அந்த குப்பை குளிர்பானத்தை அப்படியே கொண்டாட்ட மனோபாவத்தோட அந்த கிரிக்கெட் வீரர் சொல்லிட்டாரு, அந்த திரைப்பட நடிகர் சொல்லிட்டாரு, நம்ம தினம் வாங்கி அதை குடிக்கணும்னு நினைக்கிறது மூலமா போன்ல இருக்க கால்சியம் எல்லாம் குறைஞ்சிரும். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிம்பாங்க, இந்த கால்சியம் குறையுது. இதை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபோதும் நண்பர்களே, இந்த குளிர்பானங்கள் நமக்கு வேண்டாம். நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சி வேணும். பள்ளி பருவத்தில் இல்லாத மகிழ்ச்சி என்னைக்கு? நாங்களும் இன்னைக்கு 55 வயசு ஆனால் அப்படி திரும்பி பார்த்தா மகிழ்வான பருவம்னா உங்க வயதுல இருந்தப்பதான். ஆனா அன்னைக்கு எது மகிழ்ச்சி கொடுத்தது? இந்த பானங்கள் அன்னைக்கு எங்களுக்கு கிடையாது. ஆனா அன்னைக்கும் நாங்கள் உங்களோட சந்தோஷமா இருந்தோமே. எப்படி இருந்தோம் அப்படின்னா, அந்த பருவத்தில் அந்த நட்பும் மகிழ்வும் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் நமக்கு இருக்கணும். ஆனால் இந்த குப்பை பொருட்கள் நமக்கு இருக்கக்கூடாது. குளிர்பானங்கள் உடலை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி பெரு நோய்களுக்குள்ள கொண்டு போய் சேர்ந்துடும். குளிர்ச்சியை சாப்பிட்னா பழச்சாறு, குளிர வைக்கக்கூடியதுன்னா தண்ணீர்லேருந்து மோர்லேருந்து இளநீர்லேருந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவை எல்லாம் மருத்துவ குணமும் உடையது. இளநீர் வந்து நீங்கள் ஒரு ஐவி ஃப்ளூயிட் போடக்கூடிய ஒரு மெட்டபலைட்ஸ் எல்லாம் ஐவி ஃப்ளூயிடில் போகிற அளவை இளநீர் வந்து நமக்கு கொடுக்கும். அவற்றை எடுத்துக்கொள்ளணுமே ஒழிய குளிர்பானங்கள் வேண்டாம்.